அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் இந்த துஆவை நாற்பது தடவைகள் ஓதுவோம். இஸ்முல் அலம் என்று அழைக்கக்கூடிய இந்த துஆ மிகச்சிறந்த ஒரு துஆ. இதனை ஓதியார் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்களோ நிச்சயமாக அல்லாஹ் அவர்களுடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வான். அவர்கள் எந்த தேவைகளை அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றார்களோ அந்த தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்முல் அலம் என்று வழங்க சொல்லக்கூடிய இந்த துஆ மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ. இந்த துஆவை ஓதி நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். எவ்வாறென்றால், மீனினுடைய வயிற்றிலே இருந்தபோது இந்த துஆவை ஓதினார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த மீனினுடைய வயிற்றிலிருந்து அல்லாஹ் மிகவும் பத்திரமாக அல்லாஹ் விடுவித்தான். அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான், நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த துஆவை ஓதாமல் இருந்திருந்தால் நாளை மறுமையுடைய நாள் வரைக்கும் அவர்கள் அந்த மீனினுடைய வயிற்றிலேயே இருந்திருப்பார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ. நாம் நம்முடைய தேவைகளை முன்வைத்து இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். நீண்ட காலம் நிறைவேறாத தேவைகளாக இருந்தாலும் சரி, இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவான். என்ன துஆ என்றால், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் என்று வரக்கூடிய இந்த துஆவை காலையில் நாற்பது தடவை, அதே போன்று மாலையில் நாற்பது தடவை இவ்வாறு ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான்.